ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, புடி கொழுக்கட்டை எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் அதே சாஃப்ட்னஸ்லேயே இருக்குங்க. ஒரு சிலர் பண்ணாங்கன்னா லப்பர் மாதிரி ஆகிடும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் ஆகாது. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டை மாவுன்னு கடையில் கிடைக்கிது இல்லைங்களா, நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டில் நான் ரெடி பண்ண அரிசி மாவுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வெல்லம் தேவைப்படுதுங்க. வெல்லத்தை வந்து நல்லா தூளாக வந்து அரிஞ்சிக்கணுங்க. நசுக்குனா கூட நமக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு கிடைக்காது. அருவாமனையிலையோ இல்லை கத்திலையோ நீங்கள் வந்து தூளாக அரிஞ்சிக்கலாங்க. இப்போ இந்த அரிசி மாவு கூட வந்து இந்த வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் வந்து சுத்தமான வெல்லமாக இருக்கணும். ஏன்னா இதை வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டு வடியெலாம் கட்டுறது இல்லை, இப்படியே தான் பண்ண போகிறோம் இல்லையா. தேவையான அளவு வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. சுத்தமான வெல்லம் கிடைச்சா நல்லாயிருக்கும் இது செய்யறதுக்கு. அப்புறம் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம தண்ணியே ஊற்றலை. ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு, தேவையான அளவு வெல்லம் போட்டிருக்கோம், ஏலக்காய் பொடி போட்டிருக்கோம். இப்போ வந்து நெய் போட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியில் ஒரே ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். சலசலன்னு கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப சூடாக இருக்கும், அதனால கரண்டி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறின உடனே நம்ம கை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேவையான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ரொம்ப ஒரேடியாக ஊற்றிட்டோம்னா நமக்கு அளவு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரி விட்டுக்கோங்க. அப்பயும் மாவு இருக்குன்னா அப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து இதை கலரி பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. கொஞ்சம் சூடு ஆறின உடனே நம்ம கையிலே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. வெல்லம் வந்து இதில் வந்து கரையாமல் கொஞ்சம் கல் அப்படி அப்படியே இருந்துச்சுன்னா அது பரவாயில்ல, அது சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும் நமக்கு வந்து வாயில் கிடைக்கிறதுக்கு. நீங்கள் ரொம்ப தூள் பண்ண முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி இருந்தால் கூட ஓகே தான். கொஞ்சம் சூடு ஆறினோடனே நம்ம வந்து கையில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி போதும்னு நினைக்கிறேன். தண்ணிலாம் வந்து நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுருக்கணும். தண்ணி கொதிக்கிறதுல தான் இது சாஃப்ட்னஸ்ஸே இருக்குது. இதை பாருங்கள், இப்போ வந்து அமுக்குனா நல்லா அழகாக சாஃப்டாக வருது மாவு. நானே வெல்லத்தை வந்து அருவாமனையில் தாங்க சீவனேன். அப்பயும் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக நின்றுச்சு. இந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லைங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து பிடிக்குன்றவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்றவங்க பரவாயில்லனா விட்டுருங்க. எனக்கு பிடிக்கும், ஸோ அதனால நான் வந்து இதை வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து துருவிட்டு அதை இப்போ இது இந்த டைமில் தான் சேர்க்கணும். ஏன்னா சுடு தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அப்போல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ தான் கொஞ்சம் மாவு ஆறட்டும்னு இந்த டைமில் வந்து சேர்த்து நல்லா போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போ வந்து மாவு வந்து தயாராகிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து பிடிச்சி பிடிச்சி வைக்க வேண்டியது தாங்க. கரெக்டாக இருக்குது மாவு, சாஃப்டாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம வந்து எண்ணெய் வச்சுக்கிட்டு தான் வந்து இதை வந்து பிடிச்சி பிடிச்சி வைக்க முடியும். இப்போ நல்லா மாவு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு கிண்ணத்துல வந்து ஆயில் எடுத்துக்கலாங்க. இதை வந்து கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிக்கிட்டு நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். ஆக்சுவலாக இதை நம்ம புடி கொழுக்கட்டைன்னு தான் சொல்லுவோம் இல்லையா, அதனால வந்து அந்த ஷேப்பில் வந்து நான் வந்து பிடிச்சி காமிச்சிருக்கேன். நாங்கள் இதை வந்து பொங்கல்லாம் வைக்கும் போது இதுலேயே விளக்கு மாதிரிலாம் செய்வோம். அந்த டைமுக்கு செய்வோம். பொங்கல் கூழ் ஊற்றுறோம் இல்லைங்களா ஊரில், அந்த டைமுக்குலாம் இதுலேயே வந்து அகல் விளக்கு மாதிரி செய்வோம். இப்போ வந்து நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம வந்து பண்ணி பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். ரொம்ப பெருசு பெருசாக பிடிச்சோம்னா வந்து வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்குங்க. ஸோ வந்து ஒரு திட்டமான சைஸில் வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். பிடிக்கிறதுக்கே நல்லா சாஃப்டாக வருங்க. அப்பப்போ கையில் வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கலாங்க. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த கொதிக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொதிக்கணுங்க. இப்படி கொதிச்சாதான் வந்து நல்லா ஆவி வந்து டக்குன்னு வந்து வேகும். இப்போ வந்து ஸ்டீமர் பாத்திரத்தை வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸ்டீம் பண்ணுற பாத்திரத்தை வச்சாச்சு. இதுக்கு வந்து ஒரு ஒயிட் கிளாத்தை வந்து ஈரம் பண்ணிட்டு இதில் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து ஒட்டாத வரும். நம்ம காஞ்ச துணியில் போடக்கூடாது. இது வந்து லைட்டாக ஈரம் பண்ணி நல்லா புழிஞ்சிக்கிட்டு இப்போ நம்ம பிடிச்சி வச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒரு ஒரு பீஸாக வந்து உள்ளே வைக்க வேண்டியது தாங்க. இப்போ எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு நம்ம மூடி வச்சுக்க வேண்டியது தாங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை தான் இதில் வந்து ஊற்றணும் இல்லைங்களா, அதனால் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து வெந்துருங்க கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம வந்து மூடி வச்சிடலாம். டைம் முடிஞ்ச பிறகு இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா வெந்திருக்கான்னு தெரியும். நான் வந்து ஃபோர்க் ஸ்பூன் எடுத்து உள்ளே குத்தி பார்த்தோம்னா அந்த ஃபோர்க் ஸ்பூனில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படிதாங்க பார்க்கறது எப்பயுமே. இந்த பாருங்க, நல்லா ஒட்டாமல் அழகாக வந்துருச்சு. அப்படின்னா வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். பயங்கர சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் பொறுத்து சாப்பிட்டாலும் அந்த சாஃப்ட்னஸ் வந்து கொஞ்சம் கூட மாறாது. அந்த வெல்லம் கட்டி கட்டியாக இருந்தது இல்லைங்களா, அந்த இடம் வந்து ரொம்ப இனிப்பாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து என்னோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஒதுக்குனா போதும் இது செய்யறதுக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. அப்படியே தொடும் போதே கொடுத்து பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிடவும் அவ்வளோ நல்லா இருக்கும். எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பை பை மக்களே.